அத்தியாயம் இருநூற்று எழுபத்தைந்து மூடிய கதவுகளுக்குப் பின்னால் கூட்டு பயிற்சி பாகம் மூன்று. லின்சின் இரண்டு முறை மூக்கை உருமினான். அப்போ அது என்னைப் போலவே இருக்கு. சிமா சியான் பதிலளித்தான். ஆனா நீ இப்போ மிரட்டுற மாதிரி பேசலையா? நீ எனக்கு போலி மருந்து கொடுத்து ஏமாத்தினா ஹிஹி நான் லீ சின்னோடு ஒரு நல்ல பேச்சு வைப்பேன். உன் பளபளப்பான தோற்றத்தை வைத்து உன் முன்னாள் காதலியைப் பற்றி ஒரு கதை கட்டினா லீ சின் அதை நம்புவாளா நம்பமாட்டாளான்னு பார்க்கலாமா? நீ சரி, இந்த முறை நீ ஜெயிச்சே. பயந்துட்டேன். லின்சின் கோபமான முகத்தோடு சொல்லிவிட்டு சிமா சியானை கவனிக்காமல் நிறுத்தினான். அவன் முகத்தை பார்த்து மற்றவர்கள் சிரிப்பை அடக்க முடியாமல் கலகலத்தனர். பேச்சு வந்தப்போ தலைவா லட்சி என்னால் இணைந்து ஆற்றல் ஊட்டும் மாத்திரைகள் செய்ய முடியும்னு கேள்விப்பட்டு ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளுக்கு ஒரு தொகுதி வாங்க விரும்புறேன்னு சொன்னான். பொருட்களை அவனே கொடுப்பானாம். சொல்லு, இதை ஏத்துக்கவா வேண்டாமா? லாங்ஹோசன் கேட்டான். இந்த மாத்திரைகளை செய்ய உனக்கு எவ்வளவு நேரம் தேவை? லின்சின் பதிலளித்தான். பத்து நாட்கள் இருக்கும். புனித நகரத்திலிருந்து போர்க்களத்துக்கு பயணிக்கும்போது குதிரையில் போகும்போது எனக்கு நேரம் கிடைக்கும். ஆனா நிச்சயமா வெற்றி பெறுவேன்னு உறுதியா சொல்ல முடியாது. லாங்ஹோசன் தலையசைத்து அப்போ முயற்சி செய்யலாம். போர்க்களத்தில் தனிப்பட்ட வலிமை ஒரு பொருட்டல்ல, ஆனால் நம்பிக்கையான மற்றொரு அணியை பின்னால் வைத்திருப்பது நல்லது. இது இரு அணிகளின் உயிர் பிழைப்பு வாய்ப்பையும் அதிகரிக்கும். மேலும் இந்த மூன்று மாத தனிப்பயிற்சியில் லட்சியின் வலிமையும் பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. லாங்ஹோசன் அணியோடு ஒப்பிடும்போது இன்னும் ஆறாவது படியை தாண்டவில்லை என்றாலும் இந்த காலத்தில் இடைவெளி குறைந்திருக்கு. நிச்சயமாக லாங்ஹோசன் அணி இன்னும் புதிய உபகரணங்கள் வாங்கவில்லை என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டும். பேசி முடித்தவுடன் அவர்கள் பரிவர்த்தனை மையத்துக்கு வந்தனர். உள்ளே நுழைந்து நேராக இரண்டாவது மாடிக்கு சென்றனர். முதல் மாடியில் சில அரிய உபகரணங்கள் இருந்தாலும் அவை மிக குறைவு. ஆனால் இரண்டாவது மாடியில் விற்கப்படும் உபகரணங்களில் பாதி பளபளப்பு நிலையைச் சேர்ந்தவை. ஆனால் மொத்த உபகரணங்களின் எண்ணிக்கை முதல் மாடியை விட குறைவு. அவர்களின் பொதுநிலை அடையாளத்தை காட்டி ஏழு பேரும் இரண்டாவது மாடியின் காவலர்களை கடந்து நேரத்தை மிச்சப்படுத்த உடனடியாக பிரிந்து தங்களுக்கு பொருத்தமான உபகரணங்களை தேடினர். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு உபகரண தேவைகள் இருந்தன. இதில் கூடுதல் விளைவுகளுடன் புதிய உபகரணங்கள் தேவையில்லாதவள் சென்யிங்கர். அவள் தனது ஒப்பந்த மிருகத்தின் திறனை முதன்மையாக நம்பியிருந்தாள். ஆனால் அந்த சிறு பன்றியை எப்படி வலுப்படுத்துவது என்று அவளுக்கு தெரியவில்லை. பொதுவாக அவளது போர்த்திறனை உயர்த்த ஒரே வழி அவளது ஆன்மீக ஆற்றலை அதிகரிப்பது. எனவே ஆன்மீக ஆற்றலை உயர்த்தவும் மனதை உறுதிப்படுத்தவும் சிறிது பாதுகாப்பு வழங்கவும் முடியும் உபகரணங்களை அவள் தேடினாள். புதிய உபகரணங்கள் மிகவும் தேவைப்படுபவர்கள் வாங் யுவான்யுவானும் சிமா சியானும்.
சிமா சியான் அணியில் ஒரு போர்வீரனாக இருந்தாலும் இன்னும் பூசாரி உடையிலேயே இருந்தான். வாங் யுவான்யுவும் முழு கவசம் அணியவில்லை. அவளது ஒரே உண்மையான உபகரணம் மாபெரும் தெய்வ ஆன்மா கேடயம் மட்டுமே. இவர்களுடன் ஒப்பிடும்போது ஹான் யுவும் லின் சின்னும் புதிய உபகரணங்களுக்கு அவசரப்படவில்லை. அவர்களின் நிலையை மேம்படுத்தும் எந்த உபகரணமும் ஏற்புடையதாக இருந்தது, ஆனால் எதையும் தோராயமாக தேர்ந்தெடுக்கவில்லை. லின் சின்னின் நெருப்பு மேக மணி ஊழியம் ஏற்கனவே ஒரு சிறப்பு இடத்தில் மாற்றப்பட்டு, பளபளப்பு நிலையின் உச்சியில் உள்ள நெருப்பு தனிம ஊழியமாக மாறியிருந்தது. அவன் முதலிலேயே அணியில் பணக்காரனாக இருந்தான். அவன் அணிந்திருந்த உடை ஏற்கனவே ஆன்மீக நிலையைச் சேர்ந்தது. தன் தோழர்களிடமிருந்து பிரிந்து லாங்ஹோசென் கையரை தூக்கிக் கொண்டு இரண்டாவது மாடியில் ஒரு பகுதியை தேடினான். பரிவர்த்தனை மையத்தின் ஒவ்வொரு மாடியும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒரு பகுதி பரிவர்த்தனை மையத்தின் உபகரணங்கள் மற்றும் பொருட்களுக்காகவும், மற்றொரு பகுதி பேய் வேட்டையர்கள் தங்கள் உபகரணங்களையும் பொருட்களையும் விற்பனைக்கு வைப்பதற்காகவும். லாங்ஹோசென் முதலில் பரிவர்த்தனை மையத்தின் விற்பனை பொருட்களை பார்க்க சென்றான். கையருக்கு ஒரு தனிப்பட்ட கவசத்தை தேர்ந்தெடுக்க திட்டமிட்டான். ஏற்கனவே அவளது தங்கக்கத்தி எந்த கவசத்தையும் துளைக்கும் திறன் கொண்டதாக இருந்ததால் கையேர் ஆயுதத்தை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. அது ஏற்கனவே பளபளப்பு நிலையில் இருந்தது. அவளது இடது கையில் சம்சார கத்தி இருந்ததால் ஆயுதங்களை மாற்ற வேண்டிய தேவையும் இல்லை. ஆனால் பாதுகாப்பு கையேரின் பலவீனமான பகுதியாக இருந்தது. அவர்கள் விற்பனை மேடைக்கு அருகில் சென்றதும் பரிவர்த்தனை மையத்தின் ஊழியர் மரியாதையுடன் வரவேற்றான். வணக்கம், உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? சிறிது யோசித்த பின் லாங்ஹோசென் பதிலளித்தான். அசாசின்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பளபளப்பு நிலை கவசம் ஒன்று வாங்க விரும்புகிறேன். மேலும் அசாசின்களுக்கான கூடுதல் உபகரணங்களும் வேண்டும். ஊழியர் தலையசைத்து ஒரு நிமிடம் காத்திருக்கவும் என்று சொல்லிவிட்டு ஒரு தனி பகுதிக்குச் சென்று ஒரு பெரிய கோப்புடன் திரும்பி வந்தான். மதிப்பிற்குரிய பேய் வேட்டையரே, இப்போது பார்த்தேன். உங்கள் தேவைகளுக்கு ஏற்ப நான்கு கவசங்களும் மூன்று கூடுதல் உபகரணங்களும் உள்ளன. தயவு செய்து தேர்ந்தெடுங்கள். இதைச் சொன்ன பின் அவன் அந்த பெரிய கோப்பை திறந்து பக்கங்களை விரைவாக புரட்டினான். அதில் கவசங்கள் மற்றும் பொருட்களின் விரிவான விளக்கங்கள் இருந்தன. லாங்ஹோசென் கையேரின் கையை பிடித்து அவள் உள்ளங்கையில் சில வார்த்தைகளை எழுதி அந்த விளக்கங்களை பார்த்தான். நான்கு கவசங்களும் தனித்தன்மை வாய்ந்தவை, வெவ்வேறு அம்சங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவை. முதலாவது முக்கியமாக ஆன்மீக ஆற்றலை உயர்த்துவதற்கு முக்கியத்துவம் கொடுத்தது. ஆனால் நெருப்பு தனிமத்தை பயன்படுத்தும் அசாசின்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது, ஏனெனில் அதில் நெருப்பு பண்பு கொண்ட ஒரு ரத்தினம் பதிக்கப்பட்டிருந்தது.
கையேரின் பண்பு மிகவும் தனித்துவமானது. அவள் நெருப்பு தனிமத்தை பயன்படுத்துபவள் இல்லை, மாறாக அழிவு மற்றும் மரண பண்புகளை பயன்படுத்துபவள். இது சம்சார கத்தியால் ஏற்பட்ட மாற்றம், எனவே இந்த தனிம கவசம் அவளுக்கு பொருந்தவில்லை. மற்ற மூன்றில் ஒரு கவசத்துக்கு இதே பிரச்சனை இருந்ததால் அது தேர்வாகவில்லை. கடைசி இரண்டு கவசங்களில் ஒரு கவசம் பாதுகாப்பை உயர்த்தி பயனரின் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி ஒரு தனிம கேடயத்துக்கு ஒப்பான பாதுகாப்பு வழங்கியது. மேலும் அதில் கடினத்தன்மை என்ற திறன் இருந்தது. மார்பு, வயிறு, முதுகு போன்ற முக்கிய பகுதிகள் ஆறாவது படியின் வலிமை கொண்ட மூன்று தாக்குதல்களையாவது தாங்கி உடையாமல் இருக்கும். மற்றொரு கவசம் அசாசின்களின் தாக்குதல் வலிமையை உயர்த்தியது, ஆன்மீக ஆற்றல் சேகரிப்பு விகிதத்தை அதிகரித்தது. இந்த ஒரு அம்சத்தை மட்டுமே மேம்படுத்தினாலும் பளபளப்பு நிலை உபகரணமாக இருப்பதால் இந்த ஆற்றல் சேகரிப்பு திறன் மதிப்புமிக்கதாக இருந்தது. இது ஒரு அசாசினின் தாக்குதல் வலிமையை இரண்டு அல்லது மூன்று பத்தில் ஒரு பங்கு அதிகரிக்கும். கையருக்கு இந்த இரண்டு உபகரணங்களை பற்றி விளக்கிய பின் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. லாங்ஹோசன் கடினத்தன்மை கவசத்தை விரும்பினான், ஆனால் கையேர் ஆற்றல் சேகரிப்பு கவசத்தை விரும்பினாள். கையேர் கேட்கவோ பார்க்கவோ முடியாததால் இருவரும் ஒருவர் உள்ளங்கையில் மற்றவர் எழுதுவதன் மூலம் விவாதித்தனர். அவர்கள் வாதாடிக் கொண்டிருக்கும்போது ஒரு மென்மையான குரல் பின்னால் இருந்து கேட்டது. மன்னிக்கவும், நீங்கள் கேப்டன் லாங்கா? லாங்ஹோசன் திரும்பி பார்த்தான். அவனை விட சில வயது மூத்த ஒரு இளைஞனை பார்த்தான். தோற்றத்தை வைத்து அவனுக்கு இருபத்தேழு அல்லது இருபத்தெட்டு வயது இருக்கலாம். இந்த இளைஞன் உயரமாக இருந்தான், லாங்ஹோசனை விட ஒரு தலை உயரம். இது அவனை சிமா சியானுக்கு நெருக்கமாக ஆக்கியது, ஏனெனில் லாங்ஹோசென் இன்னும் முழுமையாக வளரவில்லை என்றாலும் அவன் ஏறக்குறைய ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் உயரம் இருந்தான். ஆனால் அவன் சிமா சியான் போல பிரமாண்டமாக இல்லை. அகலமான தோள்களும் முதுகும் கொண்டு நேராக நின்று மென்மையான மற்றும் நாகரிகமான பாங்கை கொண்டிருந்தான். லாங்ஹோசனை எதிர்கொண்டபோது அவனை அழகன் என்று விவரிப்பது சற்று கடினமாக இருந்தது, ஆனால் அவனது தோற்றம் மிகவும் நன்றாக இருந்தது. உடலமைப்பு சற்று வட்டமாக, அவனது மென்மையான கண்கள் மற்றவர்களுக்கு நேர்மையான மற்றும் அக்கறையான ஒருவரின் தோற்றத்தை அளித்தன. வணக்கம், நீங்கள் யார்? லாங்ஹோசன் சந்தேகத்துடன் கேட்டான். இளைஞன் மரியாதையுடன் பதிலளித்தான், நான் எட்டாவது பொதுநிலை பேய் வேட்டை அணியின் கேப்டன், என் பெயர் ஜாங் ஃபாங்ஃபாங். உங்களுக்கு வணக்கம் கேப்டன் லாங், உங்களுடன் சில வார்த்தைகள் பேசலாமா? எட்டாவது பொதுநிலை என்ற வார்த்தைகளை கேட்டதும் லாங்ஹோசன் அறியாமல் புருவங்களை சுருக்கினான். மூன்று மாதங்களுக்கு முன்பு நடந்த விஷயம் இது. இவன் இன்று பிரச்சனை செய்ய தேடி வந்தானா? ஆனால் இதில் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை, ஏனெனில் அவர்கள் ஒரு லட்சம் பங்களிப்பு புள்ளிகளை இழந்திருந்தனர்.
இந்த இழப்புக்கு பிறகு யாரும் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருக்க மாட்டார்கள். நீங்கள் கேப்டன் ஜாங்கா? வணக்கம், நான் லாங் ஹோசென். பேசுங்கள். சில எண்ணங்கள் மனதில் வந்தாலும் லாங் ஹோசென் இன்னும் மரியாதையாகவே இருந்தான். எதிராளியின் எதிர்வினை எப்படி இருந்தாலும் எல்லோரும் பேய்வேட்டை அணிகளைச் சேர்ந்தவர்கள் தானே. ஜாங் ஃபாங்ஃபாங் கூறினான், நான் இன்று கேப்டன் லாங்கிடம் மன்னிப்பு கேட்க வந்தேன். நீங்கள் இருவரும் ஏன் மறைந்திருக்கிறீர்கள்? இரண்டாவது வாக்கியம் அவர்களின் பின்னால் இருந்தவர்களை நோக்கி கூறப்பட்டது. உடனே அவனது மென்மையான முகத்தில் கடுமையான பாவனை தோன்றியது. இருவர் அவனுக்கு முன்னால் வந்தனர், சற்று தயக்கத்துடன். லாங் ஹோசனை பார்த்ததும் அவர்களின் முகங்கள் தெளிவாக மோசமாக இருந்தன. அவர்கள் எட்டாவது பொது நிலை பேய்வேட்டை அணியின் ஐந்தாவது சகோதரரும் ஆறாவது சகோதரியும் ஆவர். ஜாங் ஃபாங்ஃபாங் அவர்களுக்கு ஒரு அர்த்தமுள்ள பார்வை அளித்தான். இருவரும் லாங் ஹோசனுக்கு வணக்கம் செலுத்தினர். ஐந்தாவது சகோதரர் ஒரு கசப்பான புன்னகையுடன், மன்னிக்கவும் கேப்டன் லாங், உங்களை ஏமாற்ற முயற்சித்தது தவறு. நாங்கள் தவறு செய்தோம். இனி இப்படி நடக்காது என்று உறுதியளிக்கிறோம். தயவு செய்து எங்களை மன்னியுங்கள். லாங் ஹோசன் தலையை ஆட்டினான். அந்த விஷயம் முடிந்து போனது. அதில் அதிகம் பாதிக்கப்பட்டது நீங்கள்தான். நீங்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்க என்ன அவசியம் இருக்கு? ஜாங் ஃபாங்ஃபாங் பதிலளித்தான், இல்லை, எப்படியும் உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். முதலில் உங்களை முன்பே சந்திக்க திட்டமிட்டிருந்தேன். ஆனால் நீங்கள் மூடிய கதவுகளுக்கு பின்னால் பயிற்சி செய்வதாக அறிந்ததால் இந்த தருணத்திற்கு காத்திருந்தேன். அவர்கள் இழந்த பங்களிப்பு புள்ளிகள் அவர்களுக்கு தகுதியான தண்டனை. ஆனால் இது என் தவறும் கூட, அவர்களை சரியாக வளர்க்காததற்கு. அவர்களின் கேப்டனாக என் பொறுப்பில் இருந்து தவற முடியாது. மீண்டும் கேப்டன் லாங்கிடம் மன்னிப்பு கேட்கிறேன். இதைச் சொல்லிவிட்டு அவன் லாங் ஹோசனுக்கு வணங்கினான். ஐந்தாவது சகோதரரையும் ஆறாவது சகோதரியையும் விட மிகவும் தீவிரமாக தொன்னூறு டிகிரி குனிந்து வணங்கினான். இந்த அணுகுமுறை உடனடியாக எட்டாவது பொதுநிலை பேய்வேட்டை அணி மீதான லாங்ஹோசனின் எண்ணத்தை பெரிதும் மாற்றியது. அவசரமாக ஜாங் ஃபாங்ஃபாங்கை கையால் தாங்கி, கேப்டன் ஜாங், இப்படி செய்ய வேண்டாம். இந்த விஷயம் ஏற்கனவே முடிந்து விட்டது என்று கூறினான். ஜாங் ஃபாங்ஃபாங் நிமிர்ந்து ஒரு பெருமூச்சுடன் கூறினான், கேப்டன் லாங் கேலி செய்வார் என்று பயப்படவில்லை. எங்கள் பேய்வேட்டை அணி வரலாற்றில் மிகவும் துரதிர்ஷ்டவசமானது என்று கருதப்படலாம். கடந்த காலத்தில் எங்கள் அணி உருவாக்கப்பட்ட சிறிது காலத்திலேயே உங்களை ஏமாற்ற முயற்சித்த அதே வழியில் மற்றொரு பேய்வேட்டை அணியால் ஏமாற்றப்பட்டோம். அந்த சம்பவத்தில் ஐயாயிரம் பங்களிப்பு புள்ளிகளை இழந்தோம். இது எங்கள் அணியை கிட்டத்தட்ட உடைத்து விட்டது. பெரும் சிரமத்துடன் மீண்டு வந்த பிறகு இப்படி ஒரு விஷயம் நடந்தது. நேர்மையாகச் சொன்னால் நான் பல முறை கேப்டன் பதவியை விட்டுவிட நினைத்தேன். ஆனால் இவ்வளவு காலம் என் தோழர்களுடன் இருந்த பிறகு இந்த அணியில் உள்ள அனைவர் மீது எனக்கு பாசம் உள்ளது. எப்படி இதை எளிதாக கைவிட முடியும்? அவர்களின் செயல்களுக்கு கோபம் கொள்ள வேண்டாம். நான் ஏற்கனவே அவர்களுக்கு பாடம் கற்பித்து விட்டேன்.
Long Hao Chen திடீரென உணர்ந்தான். இவர்களும் இப்படி ஏமாற்றப்பட்டவர்கள் தான். ஐந்தாவது சகோதரர் மற்றும் ஆறாவது சகோதரி மீது அவனுக்கு நல்ல எண்ணம் இல்லை என்றாலும், இந்த கேப்டன் ஜாங் மீது நல்ல அபிப்பிராயம் இருந்தது. அவன் மட்டும் இருந்திருந்தால் ஒருவேளை அந்த பங்களிப்பு புள்ளிகளை திருப்பிக் கொடுத்திருக்கலாம். ஆனால் இப்போது அவன் ஒரு பேய் வேட்டை அணியின் கேப்டன், தன் தோழர்களின் நலனை கருத்தில் கொள்ள வேண்டியவன், எனவே இதை செய்ய முடியவில்லை.